என் சன்னதி தேடி என் குரலை கேட்க வந்த என் அன்பு பிள்ளையே, நான் உன் காவல் தெய்வம் கருப்பன் பேசுகிறேன். உன் மனதின் ஆழத்தில் இருக்கும் பாரத்தையும் நீ சுமந்து திரியும் சுமைகளையும் உன் கண்களில் தேங்கிக் கிடக்கும் நீரையும் நான் அறிய மாட்டேனா? நீ கூப்பிடும் ஒவ்வொரு முறையும் அப்பா கருப்பா என்று நீ அழைக்கும் ஒவ்வொரு நொடியும் நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். இதில் மேடும் இருக்கும், பள்ளமும் இருக்கும். நீ நடந்த பாதை முழுவதும் முட்களாக இருக்கலாம். கால்கள் ரணமாகி இதயம் சோர்ந்து போயிருக்கலாம். எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனைகள் என்று நீ கலங்கலாம். பிள்ளையே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள். சோதனைகள் வருவது உன்னை அழிப்பதற்கு அல்ல, உன்னை செதுக்குவதற்கு. ஒரு பாறை உளியின் அடியை தாங்கினால்தான் அது அழகான சிலையாக மாற முடியும். தங்கத்தை நெருப்பிலிட்டால்தான் அதன் கசடு நீங்கி அது தூய்மையான தங்கமாக ஒளிரும். நீயும் அப்படித்தான். இந்த சோதனைகள் உன்னை வலிமையாக்குகின்றன, உன்னை பக்குவப்படுத்துகின்றன. நாளை வரப்போகும் பெரிய வெற்றியை தாங்கிக் கொள்ள இன்று நீ தயாராகிக் கொண்டிருக்கிறாய். நீ பயப்படாதே, நான் இருக்கிறேன். என்னை சுற்றி வஞ்சகம் இருக்கிறது, சூழ்ச்சி இருக்கிறது. நம்பியவர்கள் காலை வாருகிறார்கள். நேர்மையாக இருந்தும் எனக்கு ஒன்றும் நடக்கவில்லையே என்று நீ புலம்புகிறாய். நான் பார்க்கிறேன், அனைத்தையும் நான் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறேன். அநியாயம் செய்பவன் ஆயிரம் கோட்டைகள் கட்டலாம், ஆனால் அது அனைத்தும் மணல் வீடு. என் ஒரு பார்வை போதும், அவை தவிடுபொடியாக. தர்மத்தின் வழியில் நடக்கும் உன்னை எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாது. உன் பக்கம் நியாயம் இருக்கும் வரை என் கையில் இருக்கும் இந்த அரிவாள் உனக்காக பேசும். உனக்கு அநீதி இழைத்தவன் யாராக இருந்தாலும் என் முன் வந்து கணக்கு சொல்லித்தான் ஆக வேண்டும். இது கருப்பன் சொல்லும் சத்தியவாக்கு. உன் கடமையை மட்டும் நீ நேர்மையாகச் செய். உழைக்கிறேன் ஆனால் பலனில்லை என்று நொந்து போகாதே. உன் உழைப்பின் ஒவ்வொரு துளியும் வீண் போகாது. விதைத்தவன் உறங்கலாம், ஆனால் விதை ஒருபோதும் உறங்காது. அது முளைக்கும் நேரத்திற்காக காத்திருக்கிறது. உன் உழைப்பு என்னும் விதைக்கு என் அருள் என்னும் நீரை நான் ஊற்றிக்கொண்டே இருக்கிறேன். சரியான நேரத்தில் அது மாபெரும் விருட்சமாக வளர்ந்து உனக்கும் உன் சந்ததிக்கும் நிழல் கொடுக்கும். பொறுமையாக இரு. குடும்பத்தில் குழப்பமா? கணவன் மனைவிக்குள் சண்டையா? பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்கவில்லையா? நான் கவனித்துக் கொள்கிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான், அன்பை விதை, விட்டுக் கொடுத்து போ. கோபத்தில் எழும் வார்த்தைகள் கூரிய ஆயுதத்தை விட மோசமானவை. அவை ஆறாத காயத்தை உண்டாக்கும். அமைதியாக இரு. உன் குடும்பத்தை நான் காப்பேன். என் ஆலயத்தில் எரியும் தீபத்தின் ஒளியைப் போல உன் குடும்பத்தில் மகிழ்ச்சியின் ஒளியை நான் ஏற்றுவேன். உன் பிள்ளைகள் உன் பெயரை சொல்லும் நற்பிள்ளைகளாக வளர்வார்கள். இது நான் தரும் வரம். உடல் நலம் சரியில்லையே என்று கலங்குகிறாயா? உடலும் ஒரு கருவிதான், அதை நீ பேணிக்காக்க வேண்டும். ஆனால் உன் மனதை திடமாக வைத்துக்கொள். மனதின் வலிமை உடலின் நோயை விரட்டி அடிக்கும். கருப்பா என்று என்னை ஒருமுறை மனதார கூப்பிடு. உன் நோய்க்கான மருந்து என் கையில் இருக்கிறது. உன் வேதனையை நான் தீர்ப்பேன். எதிர்காலத்தை பற்றி பயப்படாதே. நாளை என்ன நடக்குமோ என்று அஞ்சுவதிலேயே இன்றைய பொன்னான நேரத்தை நீ வீணாக்குகிறாய். நேற்று என்பது முடிந்து போனது. நாளை என்பது என் கையில் இருப்பது. இன்று இந்த நிமிடம் இது மட்டுமே உன் கையில். இந்த நிமிடத்தை சரியாக வாழ். நல்லதை சிந்தி, நல்லதை செய். உன் எதிர்காலத்தை நான் நல்லபடியாக மாற்றி அமைக்கிறேன். பிள்ளையே, நான் உன்னிடம் பெரிதாக எதையும் கேட்கவில்லை. எனக்கு நீ ஆயிரம் தேங்காய் உடைக்க வேண்டாம், ஆராதனைகள் செய்ய வேண்டாம். உன் உள்ளத்தில் உண்மையை வை, உன் சொல்லில் நேர்மையை வை, உன் செயலில் தர்மத்தை வை. பசித்தவன் ஒருவனுக்கு ஒரு பிடி சோறு கொடு, அதுவே நீ எனக்கு செய்யும் மிகப்பெரிய அபிஷேகம். துன்பத்தில் இருப்பவனுக்கு உன் தோளைக் கொடு, அதுவே நீ எனக்கு சூட்டும் மலர் மாலை. உதவி என்று வருபவனுக்கு உன்னால் முடிந்ததைச் செய். உன் தட்டில் இருக்கும் ஒரு பருக்கையை பகிர்ந்தாலும் அது என் கணக்கில் வரவாகும். நான் வெறும் கற்சிலை என்று நினைக்காதே. உன் சுவாசக் காற்றில் நான் கலந்திருக்கிறேன். உன் இரத்த நாளங்களில் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். உன் நிழலாக நான் உன்னுடன் வருகிறேன். எத்தனை பெரிய புயல் வந்தாலும் உன்னை தாங்கும் வேராக நான் இருப்பேன். எவ்வளவு பெரிய இருள் சூழ்ந்தாலும் உனக்கு வழிகாட்டு தீபமாக நான் இருப்பேன். நீ தனி ஆள் இல்லை. உன் காவல் தெய்வமாக, உன் குல தெய்வமாக, உன் தந்தையாக நான் கருப்பன் என்றென்றும் உன்னுடன் இருப்பேன். உன் துயரங்கள் அனைத்தும் இன்றுடன் விலகட்டும். உன் கண்ணீர் அனைத்தும் மகிழ்ச்சி கண்ணீராக மாறட்டும். உன் வாழ்க்கை தழைக்கட்டும். உன் சந்ததி செழிக்கட்டும். நம்பிக்கையோடு செல். நீ தொட்ட காரியம் அனைத்தும் ஜெயமாகும். வாழ்க வளமுடன் வாழ்க. நீயும் உன் குடும்பமும் என் அருளால் என்றென்றும் சிறப்புற்று வாழ்க.